வணக்கம். கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகள். ஜூலை மாதம் பதினைந்தாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். மேல் மாகாணத்தில் முச்சக்கர வண்டி கட்டணங்கள் குறைப்பு. மின்சார கட்டணத்தை குறைக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானம். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர் சங்கங்கள் முன்னெடுத்துள்ள பணி புறக்கணிப்பை இடைநிறுத்த தீர்மானம். சாவகச்சேரி வைத்தியசாலையில் மீண்டும் குழப்பம், வெளியேறிய வைத்தியர் அர்ச்சுனா. கனடாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி. செல்வம் அடைக்கலநாதனை சந்தித்த சஜித்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இனி விரிவான செய்திகள். மேல் மாகாணத்தில் இன்று நள்ளிரவு முதல் முச்சக்கர வண்டிகளுக்கான கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளதாக அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இரண்டாவது கிலோமீட்டருக்காக அறவிடப்படும் கட்டணம் பத்து ரூபாவினால் குறைக்கப்படும் என அதன் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். அதற்கமைய மேல் மாகாணத்தில் முதலாவது கிலோமீட்டருக்கான கட்டணம் நூறு ரூபாய் எனவும் இரண்டாவது கிலோமீட்டர் முதல் தொண்ணூறு ரூபாய் அறவிடப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாளை முதல் அமலுக்கு வரும் வகையில் இருபத்தி இரண்டு தசம் ஐந்து வீதம் மின்சார கட்டணத்தை குறைக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இன்று தீர்மானித்துள்ளது. இந்த வருடத்தில் மின்சார கட்டண திருத்தத்திற்காக இலங்கை மின்சார சபையினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணையை ஆய்வு செய்த பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நடைபெற்ற பொது கலந்தாய்வில் முன்வைக்கப்பட்ட ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களை கருத்தில் கொண்டு ஆணைக்குழு தனது முடிவை பின்வருமாறு அறிவித்தது. இதன்படி வீடு, மத வழிபாட்டு தலங்கள், ஹோட்டல்கள், தொழிற்சாலைகள், பொது நோக்கங்கள் மற்றும் அரசு நிறுவனங்கள் என அனைத்து நுகர்வோர் பிரிவினரின் மின் கட்டணம் நாளை முதல் குறைக்கப்படவுள்ளது. இலங்கை மின்சார சபையின் பிரேரணையின் மூலம் மொத்த மின் கட்டணத்தை பத்து வீதமாக குறைப்பதற்கு மட்டுப்படுத்தப்பட்டிருந்த போதிலும் ஆணைக்குழு கட்டணங்களை இருபத்தி இரண்டு தசம் ஐந்து வீதமாக குறைக்க தீர்மானித்துள்ளது.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர் சங்கங்கள் முன்னெடுத்துள்ள பணி புறக்கணிப்பை இன்று முதல் இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் அமைச்சருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரே குறித்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் எழுபத்தைந்து நாட்களாக பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு திங்கட்கிழமை காலை சென்ற வைத்தியர் அர்ச்சுனா வைத்தியசாலையில் வளாகத்திலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு பதில் வைத்திய அத்தியட்சராக முன்னர் இருந்த ராமநாதன் அர்ச்சுனா வருகை தந்தமையால் குழப்பமான நிலை அங்கு ஏற்பட்டது. வைத்தியசாலை அத்தியட்சர் அலுவலகத்தில் யார் வைத்திய அத்தியட்சகர் என ராமநாதன் அர்ச்சுனாவும் கோபாலமூர்த்தி ரஜீவும் நீண்ட விவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் போலீசார் தலையிட்டு சுமூகமான நிலையை ஏற்படுத்த முயன்றனர். இதனையடுத்து சில மணி நேரங்கள் வைத்தியசாலை அலுவலக அறையில் சில கடமைகளில் ஈடுபட்டுவிட்டு இராமநாதன் அர்ச்சுனா வெளியேறிச் சென்றார். இதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் ரஜீவ் தொடர்ந்தும் கடமையில் உள்ளார். தனக்கு உத்தியோகபூர்வமாக மத்திய சுகாதார அமைச்சிலிருந்து என்னை நீக்குவதற்கான கடிதம் வராத நிலையில் நானே சாவகச்சேரி வைத்தியசாலை பதில் அத்தியட்சகர் என தெரிவித்த ராமநாதன் அர்ச்சுனா, எனது விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை நிறைவடைந்த நிலையில் கடமைக்கு மீண்டும் வந்துள்ளேன் என்றார். கனடாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணத்தை மோசடி செய்த இருவரை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். பொரளை பிரதேசத்தில் இயங்கும் நிறுவனம் ஒன்று கனடாவில் நிதித்துறையில் தொழில் வழங்குவதாக கூறி பத்து லட்சம் ரூபாயை பெற்றுக்கொண்ட போதிலும் வாக்குறுதியளித்தபடி வேலை வழங்கவில்லை என நபர் ஒருவர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட இடத்தில் விசாரணை அதிகாரிகள் சோதனை நடத்தினார். இதன்போது குறித்த நிறுவனம் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் செல்லுபடியாகும் அனுமதி பத்திரமின்றி நடத்தப்பட்ட சட்டவிரோத நிறுவனம் என தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குறித்த நிறுவன உரிமையாளர் உட்பட மேலும் ஒருவரை புலனாய்வு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது பத்து லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனின் மன்னார் அலுவலகத்திற்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா திங்கட்கிழமை விஜயம் செய்து கலந்துரையாடினார். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் தொடர்பில் அடிப்படை உரிமை மீறல்களுக்காக நட்டஈடு வழங்கப்படவுள்ள மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய இழப்பீட்டுத் தொகையை ஆகஸ்ட் முப்பதாம் திகதிக்கு முன்னர் வழங்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா, முன்னாள் பொலிஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர மற்றும் அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் தலைவர் நிலந்த ஜெயவர்தன ஆகியோருக்கு எதிராகவே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் இருபதாம் திகதிக்கு முன்னர் உரிய பணத்தை செலுத்தாவிட்டால் அந்த நபர்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஏழு பேர் கொண்ட உயர் நீதிமன்ற குழு சட்டமா அதிபருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. சமூகத்திலிருந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களை செய்யும் கும்பல்களை இல்லாதொழிக்கும் செயற்பாடுகள் மிகச்சிறந்த திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், கடந்த மூன்று நான்கு மாதங்களில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பாதாள உலக உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மக்களின் பாதுகாப்பிற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் போலீசார் மேற்கொண்டுள்ளதாகவும் கடந்த இரண்டரை மாதங்களில் எவ்வித அசம்பாவிதங்களும் இடம்பெறவில்லை எனவும் அண்மைய சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் செயற்பட்டு வருவதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இந்த ஆடி மாதத்திலே வருகின்ற அமாவாசையை பொறுத்த மட்டிலே மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில், கனடா கந்தசுவாமி கோவில் ஆகிய ஆலயங்களிலே இந்த அப்பாவை இழந்தவர்களுடைய ஆத்மாவுக்காக ஆடி அமாவாசை அன்று பிரார்த்தனை செய்வது கொள்வது ஒன்று ஆகவும் இருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது ஒஷாவாவிலே புதிதாக அமைக்கப்படுகிற திரு அருணாசலேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. நானூற்றி அறுபத்தி ரெண்டு டோட்டன் ரோடு வெஸ்டிலே. அங்கேயும் அவருடைய இந்த கும்பாபிஷேகம் இடம்பெற்று கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்று அதனுடைய பூசைகள் தொடர்கின்றன. அவர்களும் இந்த ஆடி செவ்வாயை முக்கியமாக கருத்திலே கொள்ளுகிறார்கள். சரி, எங்களை பொறுத்தமட்டிலே டொரண்டோ மாநகரம் ஜிடிஏயிலே கடந்த நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை தொட்டு நாளை செவ்வாய்க்கிழமை வரையும் வாட்டி வதக்கின்ற வெப்பநிலை உயர்வாக காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் அதற்கேற்ற மாதிரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது ஆகும்.
அந்த டீஹைட்ரேஷன் என்று சொல்லப்படுவதாக இருக்கிறது. சிலருக்கு இந்த அதீத வெப்பநிலை இருக்கிறது என்ற காரணத்தினாலே அவர்களுடைய உடல் நலத்திலே ஒரு சில குறைபாடுகள் இருக்கும். அப்படியானவர்கள் ஏசியை போடுங்கள், ஹியூமிடிட்டியை குறையுங்கள். உதாரணமாக சொல்ல போனால் இன்றைய வெப்பநிலை சற்று உயர்வாக இருப்பதற்கு இந்த ஹியூமிடிட்டியும் ஒரு வகையிலே காரணமாக இருக்கின்றது. சரி, இப்பொழுது மேற்கத்திய உலகத்திலே அதிகம் பேசப்பட்டு கொண்டு இருப்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய காதிலே நுழைந்த குண்டு. தோமஸ் குரூக் என்று சொல்லப்படுகிற இருபது வயதுக்கு உட்பட்டவன், அவன் டெமோக்ராட் கட்சி அல்ல, டொனால்ட் ட்ரம்பினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியை சார்ந்த ஒரு பையன். துவக்கை எடுத்து நூற்றி ஐம்பது மீட்டருக்கு பக்கத்திலே மேலே இருந்து அமெரிக்காவில் நடைபெற்ற இந்த துவக்கி சூடுகளை பார்த்தால் அதிகமாக அவர்கள் கூரையிலிருந்து தான் சுடுகிறார்கள். இனிமேல் நாங்கள் அண்ணாந்து பார்த்து தான் நடந்து கொள்ள வேணும் போல தெரிகிறது. அப்படியான வகையில் டொனால்ட் ட்ரம்புக்கு இந்த துவக்கி சூடானது கடந்த சனிக்கிழமை மட்டுமல்ல, இது நாலாவது தடவை அவரை சுட முயற்சி எடுத்திருக்கிறார்கள். It's not the first time. உதாரணமாக சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் மாதம் அதை சொல்லுகிறார்கள், வெளிநாட்டு சில சக்தியை சார்ந்தவர்களுடைய ஊடுருவல் இருக்கலாம், அவர் சுட முயற்சிகள் எடுக்கப்பட்டு அதிலே அவர் தப்பிக்கொண்டார். அதே மாதிரியாக செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, இந்த முதல் கடைசியாக நான் சொன்னது நவம்பர் மாதத்திலே இடம்பெற்றது, பதினேழாம் ஆண்டு நவம்பரிலே. அடுத்து செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி இன்னொரு அவரை தீர்த்து கட்டுவதற்கு ஒரு துவக்கிச்சூடு எடுத்தார்கள். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி அவரை கொல்ல முயற்சி எடுத்தார்கள். இப்படி சொல்லப்படுகிற போது கியூபாவினுடைய முன்னாள் தலைவர் கஸ்ட்ரோ அவர்களை நூற்றுக்கு மேற்பட்ட தடவைகள் அவரை கொல்ல முயற்சி எடுத்தார்கள். குறிப்பாக அமெரிக்காவை சார்ந்த அரச துறை சார்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு ஒரு லக், அவர் ஒன்றிலேயும் ஒரு சின்ன காயம் இல்லாமல் தப்பிவிட்டார். நூறுக்கும் மேலே பல தடவைகள் அவரை கொல்ல முயற்சி எடுத்தார்கள். ஆகவே டொனால்ட் ட்ரம்பின் இதனுடைய நாலாவது அட்டம் இப்படியாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவிலே நாடு ஜனாதிபதிகள் ஆட்சி புரிந்து கொண்டு இருக்கின்ற காலகட்டத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் முன்னர் ஆட்சி புரிந்தார், இப்பொழுது ஆட்சியிலே இல்லை. ஜோன் எஃப் கென்னடி ஆட்சியிலே இருக்கிற போது கொல்லப்பட்டார். ஏப்ரஹாம் லிங்கன் ஆட்சியிலே இருக்கிற போது கொல்லப்பட்டார்.
டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் அல்ல, ரேகனை கொல்வதற்கு முயற்சி எடுத்தார்கள், தப்பிவிட்டார். ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் அவர்களை கொல்ல முயற்சி எடுத்தார்கள், தப்பிவிட்டார். ஜிம்மி கார்ட்டர் அவர்களை கொல்ல முயற்சி எடுத்தார்கள், ஏன் ஒபாமாவை கூட கொல்ல முயற்சி எடுத்தார்கள். ஆகவே அமெரிக்காவிலே இந்த கன் கலாச்சாரம் என்பது சர்வசாதாரணமாக பார்க்கப்படுவது ஒன்றாக இருக்கிறது.